ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு பச்சை மாங்காய் எடுத்துக்கிட்டேன்னா, எடுத்து என்ன பண்ண போகிறேன், மாங்காயை பீஸாக அறுக்க போகிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே பாருங்கள், மாங்காய் அறுத்துட்டேன். அறுத்துட்டு என்ன பண்ண போகிறேன்னா, உப்பு கொஞ்சம், உப்புத்தூள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன்னா, இங்கே பாருங்கள், மிளகாப்பொடி கொஞ்சம் போட்டுட்டேன். மிளகாப்பொடி போட்டு இங்கே பாருங்கள், நல்லா கிண்டி விட்டேன். தெரியுதுங்களா? மிளகாத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், மிளகாத்தூள் போட்டுனா, ஆஹா, மாங்காயை பார்த்தோன்னே எச்சி ஊறுது. உங்களுக்கும் தரேன், ஓகேவா? மாங்காய் தூள் போட்டேன். நல்லா பொடியாக்கி, நல்லா அதை இது பண்ணிவிட்டு பொடியாக்கி ஆஹா, மாங்காய் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாங்காயோட பேர் பார்த்தீங்களா, கொட்டைக்காசின்னு சொல்லுவாங்க. கொட்டைக்காசி மாங்காய், சரிங்களா? இந்த மாங்காய் வந்து உப்புத்தூள் கொஞ்சம், மிளகுப்பொடி கொஞ்சம் போட்டு நாம் வந்து கரைச்சி குடிக்கும்போது கடிச்சிட்டு குடிக்கலாம். அல்லது ஏதோ சாப்பிட்றோம் இல்லையா, அப்போ ஊறுகாய்க்கு பதிலாக இது கொஞ்சம் போட்டு கடிச்சிக்கலாம். ம் ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ம்.
இந்த மாங்காய் வந்து பாருங்கள் செவந்திருக்கு. இன்னும் ஒரு 2-3 நாள் நல்லா பழுத்துரும். இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள் வந்து மாங்காய் வந்து ரொம்ப விரும்புவாங்க. அந்த சமயத்தில் வெறும் மாங்காய் சாப்பிட்டா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இந்த மாங்காய் வந்து என்னென்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். இதே வந்து கொஞ்சம் மிளகுப்பொடி, கொஞ்சம் உப்பு அதை வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோமா புளிப்பு வந்து தெரிவிக்காது. புளிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அப்பா சாமி, அதே வந்து பொடி போடாமல் சாப்பிட்டா சரியான புளிப்பாக இருக்குது. மிளகுத்தூளும் உப்பும் போட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கர்ப்பிணி பெண்கள்லாம் வீடியோவை பார்ப்பீங்க, பார்த்தா இது மாதிரி கொஞ்சம் உப்பும் மிளகு பொடியும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அதே போல் மாங்காய் சாப்பிடணுன்னு நினச்சா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நல்லா சாப்பிடுங்க, சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் மாங்காய் சாப்பிடுங்க. பாய். மாங்காய் சாப்பிடுங்க, கண்டிப்பாக மறந்துடாதீங்க. இது போல் மாங்காய் சாப்பிடுங்க. எனக்கு பின்னாடியே பாருங்கள் மாங்காய் மரம் இருக்குது, அதில் நிறையா காய் காய்ச்சிருக்கு. வேணும்னா சொல்லுங்கள். பாய்.